ஓம் நம சிவாயா. இது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் வழங்கப்படும் குறி சொல்லும் காளிதாயின் சக்தி மந்திரம். இந்த மந்திரம் வழியாக ஒருவர் 48 நாள் கடுமையான விரதம் இருந்து பூஜை அறையில் தூய மனதுடன் அவல், பொரி, கடலை, தேங்காய் பலம் வைத்து தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை தினமும் பாராயணம் செய்தால் அவர் வாயிலாக நேரடி அருள் வாரும். இவரால் கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என மூன்றையும் அறிந்து சொல்லும் அருள் வாக்கு சக்தி நிலைக்கும். இங்கு காளி தாயின் நம்மிடம் தரும் அந்த பரம்பொருள் வாய்ந்த குறி சொல்லும் மூல மந்திரம் இதோ. மந்திரம் தெளிவாக உச்சரிக்கவும். ஹரி ஓம் நமோ பகவதே காளி பத்ரகாளி ரா ரா வா வா அட்ட பேதங்குருகம் பட்டு சிவாய நம. இந்த மந்திரத்தின் பொருள்: ஹரி ஓம் நமோ பகவதே காளி. அரியே, பரம சக்தியாக விளங்கும் காளி தாயே, உமக்கு என் பணிவான வணக்கம். பத்ரகாளி ரா ரா வா வா, எல்லா உலகங்களையும் ஆளும் பத்ரகாளி தாயே, வா வா, என் உள்ளத்தில் தோன்றி அருள் புரியவா. அட்டபேதம் குருகம்பட்டு சிவாய நம். என் முன்னே மறைநிலை உள்ள விஷயங்கள் வெளிப்படட்டும். குறி தெளிவாக புரியட்டும். சக்தி பட்டு வாக்கு பேசும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கட்டும். இது சாதாரண மந்திரம் அல்ல, மூன்றாம் கண் திறக்கும் சக்தி கொண்ட சக்தி மந்திரம். யார் ஒருவர் உண்மையான நம்பிக்கையுடன் 47 நாட்கள் முழுமையான விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுகிறார்களோ, அவர்களுக்கே காளி தாயின் அருள் நேரடியாக கிட்டும். அவர்கள் அருள்வாக்கு சொல்வது, தீர்வு கூறுவது, எதிர்காலம் பற்றியும் உணர்வது இயல்பாக நடைபெறும். இந்த மந்திரத்தை நானே உபதேசமாக வழங்குகிறேன். அனைவரும் இதனை சித்தி செய்து வாழ்வில் ஒளி பெற வாழ்த்துகள். இது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனல் வழங்கும் ஆன்மீக மந்திர உபதேசம். ஓம் நம சிவாயா, சிவாய நம.